இப்போ இந்த கண் தான் உருவத்தை காணுது, ஆனால் கண்ணுக்கு அறிவு கிடையாது. காது தான் ஓசையை கேட்குது, ஆனால் காதுக்கு அறிவு கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த இது கருவி தான். அந்த கருவியோட உயிர் என்கிற ஒரு பொருள் அந்த கருவியோடு கூடணும். இந்த உடம்புக்குள்ள உயிர் என்ற பொருள் தங்கி இருந்தால் தான் காது கேட்கும், கண்ணு பார்க்கும். உடம்பை விட்டு உயிர் பிரிந்து விட்டால் கண் இருக்கும், காணாது. செவி இருக்கும், கேட்காது. ஏன்? அங்கே அறிவு பொருளாகிய உயிர் அந்த இடத்துல இல்லை. அப்போ இது வெறும் கருவி தான். இதற்கு அறிவு என்பது உண்டா? இந்த கண்ணுக்கோ காதுக்கோ அறிவு கிடையாது. அப்போ இதுக்கு ஏன் ஞானேந்திரன் பேர் வச்சாங்க? வச்சவங்கள தான் கேட்கணும், ஏங்க இப்படி பேர் வச்சிங்கன்னு. அறிவுன்னு பேர் வச்சிருக்காங்களே, அவனுக்கு அறிவதற்கு துணை செய்கிற கருவி இதுவே அறிவை தராது. இந்த ஐந்து